கூடிய சீக்கிரம் diwagar வந்து பிக் பாஸை விட்டு வெளியே வரணும்னு சொல்லிட்டு எல்லா கடவுளையும் நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் வேண்டிங்க. அப்படி அவர் வெளியே வரலன்னா aurora வுக்கும் வந்து வேண்டிக்கோங்க. ஏன்னா aurora வெளியே வந்துட்டால் கூட நிம்மதியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த aurora வும் diwagarும் பண்ணுற அந்த செயல் பார்க்கும்போது நம்மளுக்கு வயிறாக எரியுது. ஒரு சின்ன பொண்ணுக்கிட்ட ஒரு வயசானவர் வந்து எப்படிலாம் பழகுறாருன்னும் போது இதெல்லாம் வந்து பார்க்கவே சகிக்கலை. அவர் போய் செல்ஃபி எடுக்கிறதும், அந்த பொண்ணை வந்து கிட்ட போய் டச் பண்ணுறதும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மடியில் வந்து இன்றைக்கி படுத்து தூங்குறதும், இதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தேவையில்லாமல் இந்த மாதிரி வந்து bigg boss வந்து இவங்க ரெண்டு பேரையும் கோத்து விட்றாருன்னு தான் நினைக்கிறேன். காதில் போய் மைக்கில் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரிலாம் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஏன்னா வந்து அப்போ தான் வயசு பசங்கள்லாம் வெறியாவானுங்க, அதுக்கப்புறமா தான் இந்த வீடியோலாம் பயங்கரமாக ரீச் ஆகும்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டுருக்கீங்க.
ஏன்னா.
இந்த கழட்டு பையன் கூட அந்த சின்ன பொண்ணை சேர்க்காதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன் bigg boss. ஏன்னா வந்து உங்கள் மேலே ஒரு நல்ல மரியாதை இருக்குது, அதை கெடுத்துக்காதீங்க. அப்படி நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து சூனியம் வைக்கிற அளவுக்கு நாங்கள் போயிடுவோம். அதுக்கப்புறம் bigg boss என்றைக்குமே வந்து தலை நிமிர்ந்து நிற்காதுன்றதை நாங்கள் வந்து சொல்லிக்கிறோம். புரியுதுங்களா? ஒன்று aurora வை அனுப்புங்க, இல்லை diwagar அனுப்புங்க, இல்லைன்னா ரெண்டு பேரையும் வெளியே அனுப்புங்க. ஆனால் இவங்க இருந்துக்கிட்டு பண்ணுறதெல்லாம் எங்களால் சத்தியமாக பார்க்க முடியல. வயிறா எரியுது, நாசமாக போயிடுவீங்க.